தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February 2020. Ready for hardwares dictation. நிதி அமைச்சர் கொண்டு வந்துள்ள வரவு செலவு திட்டத்தை சில வார்த்தைகள் முன் வந்துள்ளேன். அமுல்படுத்தும் போது மகிழ்ச்சி அடைவதோடு வரவேற்கத்தக்கதென்று சொல்லிக் கொள்கிறேன். கொண்டு வரப்படும் மின்சார வசதிகளையும் செய்வதை விட முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக எடுத்துக்கொண்டால் மெச்சத்தக்க திட்டங்கள் போய்விட்டன. குளங்களிலும் ஏரிகளிலும் உடைந்து மூடி போய் எழுப்ப முடியாமல் காலியாகிவிட்டது. மின்சார வசதி கொடுக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். கஷ்டப்படுகிறார்கள். தொத்து நோய், குடிநீர் வசதி பஞ்ச பிரதேசங்களில் ஒருவித நிவர்த்தி செய்யவோ தடுக்கவோ கொடுப்பதில்லை. முடித்துக்கொள்கிறேன். பரமக்குடி வருத்தத்துடன் கூட்டாளி நற்பெயர் விவகாரங்கள் பரிந்துரை ரகசியமாக கொடுக்கப்படுகிறது. ஏற்றுக்கொள்ள தயாராய் வைத்துக்கொள்ள வேண்டும்.
February 2020. First page. தலைவர் அவர்களே, நிதி அமைச்சர் கொண்டு வந்துள்ள வரவு செலவு திட்டத்தை ஆதரித்து சில வார்த்தைகள் சொல்ல முன் வந்துள்ளேன். இந்த 5 வருஷ திட்டத்தை அமுல்படுத்தும் போது நமது மாநிலத்தில் மழை இல்லாமல் இருந்தாலும் 2-3 வருஷங்களில் செய்ய வேண்டியதை இந்த வருஷமே செய்து முடிக்க முன் வந்ததைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைவதோடு அது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று சொல்லிக்கொள்கிறேன். இந்த 5 வருஷ திட்டத்தின் கீழ் புதியதாக கொண்டு வரப்படும் நீர்ப்பாசன வேலைகளையும் மின்சார வசதிகளையும் நகரங்களில் செய்வதை விட கிராமங்களில் செய்து கொடுக்க அரசு முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக நீர்ப்பாசனத்தை எடுத்துக்கொண்டால் அது குறித்து பெரிய பெரிய திட்டங்களை எடுத்து அமுல்படுத்துகிறார்கள். அவைகள் எல்லாம் மெச்சத்தக்க திட்டங்கள்தான். எங்களுடைய பகுதியில் அநேக பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து போய்விட்டன. குளங்களிலும் ஏரிகளிலும் தண்ணீர் இல்லை என்பதை சொல்ல விரும்புகிறேன். ஏரிகள் உடைந்து சாலைகள் எல்லாம் மூடி போய்விட்டன. ஒரு வருஷத்திற்கு வேண்டிய பயிர்களை கூட எழுப்ப முடியாமல் தண்ணீர் எல்லாம் காலியாகிவிட்டது. அதனால் மழை பெய்யும் காலங்களில் மழை தண்ணீரை ஏரிகளுக்கு விட்டு வைத்தால் உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தற்போது மின்சார வசதி பெரும்பாலும் நகரங்களுக்கு மட்டும் செய்து கொடுக்கிறார்கள். கிராமங்களில் விவசாயம் செய்வதற்கு அதிகப்படியான மின்சார வசதி இல்லாமல் இருக்கிறது. ஆகையால் கிராமங்களுக்கும் போதிய மின்சார வசதி செய்து கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக குடிநீர் வசதி பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன்.
கிராமங்களில் மக்கள் குடிநீர் வசதி இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அதனால் தொத்து நோய் மிகவும் பரவி வருகிறது. ஆகவே ஒவ்வொரு கிராமத்திற்கும் குடிநீர் வசதி செய்து கொடுப்பது மிக முக்கியமாகும். குடிநீர் வசதி செய்து கொடுத்தால் தொத்து நோய் பரவுவதை தடுக்க முடியும் என நம்புகிறேன். பஞ்ச பிரதேசங்களில் உள்ள விவசாய பயிர்களுக்கு ஒருவித நோய் பரவி வருகிறது. அதை நிவர்த்தி செய்யவோ தடுக்கவோ எந்தவிதமான மருந்தும் கொடுப்பதில்லை. இது குறித்து அரசு தக்க ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். பரமக்குடி முருகன் கூட்டமைப்பிலிருந்து மதுரை மாதவன் கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய 20ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைத்தது. நீங்கள் குறிப்பிட்டிருக்கும் கூட்டமைப்பைப் பற்றி நீங்கள் கேட்கும் உறுதியை நாங்கள் அளிக்க இயலாமல் இருக்கிறோம் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நிறுவனத்தின் மூத்த கூட்டாளி இயற்கை எய்தும் வரை அந்த கூட்டமைப்புக்கு நற்பெயர் இருந்தது. அதன் பிறகு அவர்களுடைய விவகாரங்கள் திருப்திகரமாக இல்லை. எங்களுக்கு தெரிந்தவரை அவர்களுடைய தற்போதைய நிதி நிலைமை பத்திரமாக இல்லை. இந்த நிலையில் அவர்களுடன் ரொக்க விவகாரம்தான் நாங்கள் பரிந்துரை செய்ய முடியும். இந்த தகவல் மிகவும் ரகசியமாக கொடுக்கப்படுகிறது. இது குறித்து நாங்கள் எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள தயாராய் இல்லை. தகவலை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தங்கள் நம்பிக்கையுள்ள.
February 2020. Increasing speed. Study. தலைவர் அவர்களே, நிதி அமைச்சர் கொண்டு வந்துள்ள வரவு செலவு திட்டத்தை ஆதரித்து சில வார்த்தைகள் சொல்ல முன் வந்துள்ளேன். இந்த 5 வருஷ திட்டத்தை அமுல்படுத்தும் போது நமது மாநிலத்தில் மழை இல்லாமல் இருந்தாலும் 2-3 வருஷங்களில் செய்ய வேண்டியதை இந்த வருஷமே செய்து முடிக்க முன் வந்ததை கண்டு நான் மகிழ்ச்சி அடைவதோடு அது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த 5 வருஷ திட்டத்தின் கீழ் புதியதாக கொண்டு வரப்படும் நீர்ப்பாசன வேலைகளையும் மின்சார வசதிகளையும் நகரங்களில் செய்வதை விட கிராமங்களில் செய்து கொடுக்க அரசு முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக நீர்ப்பாசனத்தை எடுத்துக்கொண்டால் அது குறித்து பெரிய பெரிய திட்டங்களை எடுத்து அமுல்படுத்துகிறார்கள். அவைகள் எல்லாம் மெச்சத்தக்க திட்டங்கள்தான். எங்களுடைய பகுதியில் அநேக பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து போய்விட்டன. குளங்களிலும் ஏரிகளிலும் தண்ணீர் இல்லை என்பதை சொல்ல விரும்புகிறேன். ஏரிகள் உடைந்து சாலைகள் எல்லாம் மூடி போய்விட்டன. ஒரு வருஷத்திற்கு வேண்டிய பயிர்களை கூட எழுப்ப முடியாமல் தண்ணீர் எல்லாம் காலியாகிவிட்டது. அதனால் மழை பெய்யும் காலங்களில் மழை தண்ணீரை ஏரிகளுக்கு விட்டு வைத்தால் உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தற்போது மின்சார வசதி பெரும்பாலும் நகரங்களுக்கு மட்டும் செய்து கொடுக்கிறார்கள். கிராமங்களில் விவசாயம் செய்வதற்கு அதிகப்படியான மின்சார வசதி இல்லாமல் இருக்கிறது.
ஆகையால் கிராமங்களுக்கும் போதிய மின்சார வசதி செய்து கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக குடிநீர் வசதி பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். கிராமங்களில் மக்கள் குடிநீர் வசதி இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அதனால் தொத்து நோய் மிகவும் பரவி வருகிறது. ஆகவே ஒவ்வொரு கிராமத்திற்கும் குடிநீர் வசதி செய்து கொடுப்பது மிக முக்கியமாகும். குடிநீர் வசதி செய்து கொடுத்தால் தொத்து நோய் பரவுவதை தடுக்க முடியும் என நம்புகிறேன். பஞ்ச பிரதேசங்களில் உள்ள விவசாய பயிர்களுக்கு ஒருவித நோய் பரவி வருகிறது. அதை நிவர்த்தி செய்யவோ தடுக்கவோ எந்தவிதமான மருந்தும் கொடுப்பதில்லை. இது குறித்து அரசு தக்க ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். பரமக்குடி முருகன் கூட்டமைப்பிலிருந்து மதுரை மாதவன் கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய 20ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைத்தது. நீங்கள் குறிப்பிட்டிருக்கும் கூட்டமைப்பை பற்றி நீங்கள் கேட்கும் உறுதியை நாங்கள் அளிக்க இயலாமல் இருக்கிறோம் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நிறுவனத்தின் மூத்த கூட்டாளி இயற்கை எய்தும் வரை அந்த கூட்டமைப்புக்கு நற்பெயர் இருந்தது. அதன் பிறகு அவர்களுடைய விவகாரங்கள் திருப்திகரமாக இல்லை. எங்களுக்கு தெரிந்தவரை அவர்களுடைய தற்போதைய நிதி நிலைமை பத்திரமாக இல்லை. இந்த நிலையில் அவர்களுடன் ரொக்க விவகாரம்தான் நாங்கள் பரிந்துரை செய்ய முடியும். இந்த தகவல் மிகவும் ரகசியமாக கொடுக்கப்படுகிறது. இது குறித்து நாங்கள் எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள தயாராய் இல்லை. தகவலை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தங்கள் நம்பிக்கையுள்ள